வணக்கம் நேயர்களே, Aadhi Andham T V நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் பத்தாம் தேதி அமாவாசை, மார்ச் பதினாலாம் தேதி கிருத்திகை, மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த மூணு விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய மூ முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்தையுடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது இருபத்தஞ்சி மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். ரிஷபராசி என்பர்களே, மார்ச் மாதம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது? ரிஷபராசிக்கு அதிபதி அப்படின்றது பகவான் சுக்கிரன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கார் சார், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல வலுவான இல்லை. மாதத்தின் முற்பகுதி கும்பத்துலேயும் மீனத்துலேயும் மாறி மாறி இருக்கிறாரு. கும்பத்துலேயும் மீனத்துலேயும் இருக்கிறது விசேஷம். கும்பம்ங்கிறது பத்து, மீனம்ங்கிறது பதினொன்று. ஆக நல்ல நிலையில் ராசிநாதன் அமக்கலமாக இருக்கார். இது ஒரு பக்கம் விசேஷம். சரி, இப்போ கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்கள். இவங்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா தன்னை முன்னிலையில் இருத்தணும்னு எல்லா ரிஷபராசிகளுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். ரிஷபராசி ரிஷபலக்கணமாக இருக்கிறவங்க தனக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரங்களை, நமக்கு இருக்கிற கௌரவங்களை எந்த காலகட்டத்திலையுமே நிலைநிறுத்தி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிப்பாங்க. இது ஒரு ஒரு யதார்த்தம். தன்னுடைய பேச்சுக்கு முன்மை முன்னுரிமை இருக்கணும், தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோபாவத்தை கண்டிப்பாக ரிஷபராசி ரிஷபராசியாக இருந்தாலும் ரிஷப லக்னமாக இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா பகவான் சுக்கிரன்.
சுக்கிரன் வந்து கலைக்கு சம்மந்தப்பட்டவர். கலை என்ன கலை? தன்னை மதிக்கிறாங்க, தன்னை பற்றி புகழாங்க அப்படின்னா புகழுக்கு மயங்காத மனுஷனே இருக்க முடியாது. அந்த புகழை அந்த புகழ்ச்சி பெறக்கூடிய ஒரு ராசியாக ரிஷபராசி இருக்குது. அதற்கு அவங்க அதற்குரியவராக இருக்கணும் இல்லையா? அந்த ரிஷப லக்ன ரிஷபராசிக்காரர்கள் அதற்கு உரியவர்களாக இருப்பாங்க. அந்த ஒரு ஜெயின்ஜாண்டிக்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான அந்த பிரசன்ன வதனம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கண்டிப்பாக ரிஷபராசிக்கு இருக்கும். அந்த ரிஷபராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரனாக இருந்து அவர் நல்ல நிலையில் இருந்துட்டார் அப்படின்னா, அவரோட ஜனஜாதத்து நல்ல நிலையில் இருந்துட்டார்னா நான் சொன்னதெல்லாம் நடக்கும். இப்போ ரிஷபராசிக்கு மார்ச் எப்படி இருக்கும்? ரிஷபராசியை பொறுத்தளவில் நான்காம் வீட்டுக்கு அதிபதி பகவான் சூரியன் பிரமாதமான நிலையில் ஜீவனாதிபதியோடு சேர்றாரு. இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி. யோகாதிபதி கும்பத்தில் இருக்கிறார். இப்போ கும்பத்தில் இருக்கும்போது கும்பத்திலேயே மாதத்தின் முற்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாலாம் தேதி முடிய சூரியன் இங்கே இருக்கிறார். அதுக்கு அடுத்தது அதோடு சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரன் ஒரு பகுதிக்கு பிறகு மீனத்துக்கும் போகிறார். ஆக சுக்கிரன் எந்த அளவுக்கு வலுவான நிலை அமைப்பு தருவார் அப்படிங்கிற மாதிரி சூரியனும் நல்ல நிலையில் கொடுக்கணும். சூரியன் பிரகாசமான கிரகம். இப்போ ஜீவனாதிபதி சிறப்பாக இருந்து ஜீவனத்தோட சூரியனோட சனி சேரலாமா சார்? ஒரு கேள்வி வரும். தாராளமாக சேரலாம். ஏன்னா சூரியனுடைய பையன் தான் சனி. சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரு, ஆட்சி கிரகம் பெறாரு கும்பத்தில். அப்போ தன்னுடைய தகப்பனார் அங்கே வச்சிருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து நான்காம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு நான்காம் வீடு சிம்மத்தை பார்ப்பது ஒரு பெரிய ஆற்றலை தரக்கூடியதாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. தனக்கு இருக்க அங்கீகாரங்களை முன்னிறுத்தி அந்த அங்கீகாரங்களுக்கான விழுக்காடுகள் மண் அதுன்னு சொல்லப்போனால் அதற்கான மரியாதைக்கான விழுக்காடுகள் கண்டிப்பாக பெறலாம். அதுக்கான சூழல் இந்த மாதம் உங்களுக்கு மார்ச் உருவாகுது. சொத்து சுகங்கள் வாங்கலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. டெஃபினட்டாக வாங்குவீங்க. வாகனங்களை மாற்றி அமைப்பீங்க. நமக்கு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்த நிலங்கள் அமையும். அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய பெரிய நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் ரிஷபராசி என்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சாதகமான பலனை தரக்கூடியதாக இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி நல்ல நிலையில் பகவான் புதன் வலுவான நிலையில் இருக்கிறார். அப்போ நமக்கு என்ன வேணும்? வாக்குஸ்தானம், நல்ல வாக்கு சொல்லணும். நல்ல வாக்குகள், நம்ம அந்த வாக்குகளுக்கான மரியாதைகள் கிடைக்கணும், கிடைக்கும். அப்போ கல்வி நிலையில் நல்ல ஞாபகம் இருக்கணும். அந்த ஞாபகத்தை பயன்படுத்தி நம்ம வந்து நல்ல எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணணும். அந்த எக்ஸாமினேஷன் நம்ம வந்து முடித்த பிறகு அதுக்கான மார்க் நமக்கு வரணும் இல்லைங்களா? அந்த மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக மார்ச் மார்ச்சில் தான் மோஸ்ட்லி எக்ஸாம் வரும். அந்த எக்ஸாம் வந்து அவங்களுக்கு சரியானபடி பலன் தர்றதாக இருக்கணும். அப்போ எக்ஸாம் பலன் தர்றதாக இருந்தால் தான் நம்ம ஏப்ரல் மேலெல்லாம் ஃப்ரீயாக இருந்துட்டு நமக்கு அந்த ரிசல்ட் வரும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கணும், பாசிட்டிவான ஒரு ஆன்சர் கிடைக்கணும், நல்ல எண்ணங்கள் வரணும். அதற்கு வாய்ப்பு இருக்கா? டெஃபினட்டாக இருக்குது. ஒன்றுமே பிரச்சனை. மார்ச் மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமான பல கிரகங்கள் நல்லா இருக்குது. அதனால் நல்ல தாராளமாக நீங்கள் படித்த படிப்புக்கு உரிய விழுக்காடுகளை நீங்கள் வாங்கலாம். அந்த நிலையை தாண்டியாச்சு. இப்போ நாம் வந்து பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு கிட்டத்தட்ட நிறைவடைந்த பிறகு நாம் அடுத்த கட்ட நட என்ன போவோம் அப்படின்னா நகருதல் அப்படிங்கும்பொழுது ஒரு உத்தியோகத்தை தேடி போகக்கூடிய வாய்ப்புகள். அப்போ உத்தியோகம் எனக்கு மனசுக்கு நிறைவான உத்தியோகம் கிடைக்குமா? டெஃபினட்டாக கிடைக்கும், ஒன்றுமே மாற்றம் இல்லை. நல்ல கேம்பஸ் அட்டன் பண்ணலாம். அந்த கேம்பஸில் உங்களுக்கு செலெக்ஷன் கிடைக்கும். செலெக்ஷன் கிடைச்சி ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதமே உறுதி செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். மார்ச்சில் தான் சார் எக்ஸாமினேஷன் கேட்கலாம். மார்ச்சில் நல்லா பண்ணால் தானே ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் நம்ம அப்படியே போய் பண்ண முடியும். அதற்கு முதல்ல அடித்தளமே மார்ச்சில் நம்ம எக்ஸாம் சரியாக பண்ணுறது தான். எக்ஸாம் சரியாக பண்ணும் பொழுது அதற்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்லாம் முடிச்சாச்சு, நம்ம கல்லூரி படிப்பு முடிச்சாச்சு அப்படின்னா நியூ அகாடமியர் அப்படின்னா நம்ம ஏப்ரல் மாதத்துலேருந்து வரக்கூடிய சூழலில் வரும்பொழுது நமக்கு மார்ச்சில் செலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னா நிறைய ரிஷபராசி என்பர்கள் மார்ச்சில் செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கப்புறம் திருமண வயதில் இருக்கக்கூடிய நிறைய யுவன் யுவதிகள்கள்லாம் தாராளமாக கல்யாணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். அஷ்டமாதிபதி பன்னெண்டில் இருக்கிறது விசேஷம். ஆகையினால குரு பகவான் திரும்ப வந்து அந்த காலகட்டத்துக்கு பிறகு அந்த நன்மையை தரணும், ஒரு விரயத்தை கொடுக்கணும். அதற்கு பொதுவாக ரிஷபராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய். அவர் நல்ல நிலையில் மகரத்தில் பிரமாதமாக இருக்கார். அப்புறம் உச்சன் பெறும்போது என்ன ஆகிடும், பலவித திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகையினால திருமண வயதை எட்டி ஆண் பெண் யாராக இருந்தாலும் மார்ச் மாதத்தில் நல்ல விதமாக உறுதி செய்யப்படலாம். உறுதி செய்யப்பட்ட திருமணங்கள் நடைபெறலாம். சரி, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி நாங்கள் புத்திரத்திற்காக குழந்தை பாக்கியத்துக்காக இங்கிட்டு இருக்க குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? அந்த காலகட்டத்தில் கிடைச்சாகணும், அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் குரு பகவானோட சேரக்கூடிய அந்த அருகாமையில் வரும்பொழுது அது ஏற்படும். அதனால் குரு பகவானோட அருகாமையில் பகவான் புதன் பஞ்சமாதிபதி ரிஷப ராசிக்கு வரும்பொழுது தாராளமாக இந்த காலகட்டத்தில் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ச சாதகமான ஒரு பலனை தரும். சரி, நான் வியாபாரியாக இருக்கேன், எனக்கு அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் எப்படி இருக்கும்? பணம் சரளமாக இருக்குமா, தாராளமாக இருக்குமா? தாராளமாக இருக்கும். ஏன்னா வியாபாரத்துக்கு வேண்டிய கிரகம் நல்ல நிலையில் இருக்கார். பத்து பதினொன்றுக்கு வேண்டியவர் சிறப்பான இடத்துல, குறிப்பாக பகவான் சனி நல்ல நிலையில் ஓஹோன்னு இருக்கிறாரு. அவர் தான் நமக்கு கொடுக்க போகிறார். பலவிதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம பண்ண போகிறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நமக்கு ரிட்டர்ன்ஸ் தர மாதிரி ஒரு வாய்ப்பு தரும். அதற்கான ஒரு சூழல்லாம் மார்ச் மாதத்தில் ஏற்படுது ஒரு பக்கம். சரி, நான் வந்து அயல்நாட்டு வணிகங்கள்லாம் செய்கிறேன், அது எந்த அளவுக்கு இருக்கும்? வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய வரவு செலவுகள் சிறப்பாக இருக்குமா? பொருளாதார மேம்பாடு, வெளிநாட்டு வரவுகள் சிறப்பாக இருப்பதற்கு ரிஷபராசிக்கு பதினோராம் வீட்டில் ராகு பகவான் ஓஹோன்னு இருக்கிறார். அப்போ மீனத்தில் இருக்கிற ராகு சிறப்பு ஒரு பலனை தர்றார். ராசிநாதனோட சேரப்போகிறார். மாதத்தின் பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி நாம் அடுத்ததாக நான் ஒரு உயர் அதிகாரியாக இருக்கேன். உயர் அதிகாரியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அரசியல் தொடர்பு இருக்கக்கூடிய அரசு அதிகாரியாக இருக்கேன். அரசியல்லாம் எப்படி இருக்கும்? அரசியல் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நிறைய பேர் இருக்காங்க. கலைத்துறையில் இருக்கிறவர்களாக இருக்காங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால நிறைய ரிஷபராசி ரிஷபலக்ன அன்பர்கள் இந்த கலையில் புதிய சாதிக்க வேண்டிய மாதமாக மார்ச் மாதம் அமையும். அரசியல் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு கேட்டது கிடைக்கிற மாதிரி ஒரு ம சூழ்நிலையை உருவாகும். கேட்டது என்ன கிடைக்கணும், நாம் என்ன கேட்குறோமோ அது நமக்கு கிடைக்கணும். கிடைக்கும்போது நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். இது வார மார்ச்சில் நடக்கும். அதேமாதிரி பெற்றோர்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய நல்ல வ வரவுகள், பெற்றோர் மூலியமாக நம்ம இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நல்ல நண்பர்களுக்கு பெற்றோர்கள் மூலியமாக நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களை பாதுகாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா சூரியன் சனி ஒன்றா சேர்றாங்க. ரெண்டு பேரும் பகைப்பற்ற கிரகங்கள் ஜோதிடர் சொல்லும். ஆனால் பகைப்பற்ற கிரகங்கள் இருந்தாலும் சூரியனுடைய பையன் சனிங்கிறத மாற்ற முடியுமா? லாபங்கிறத மாற்ற முடியுமா? அப்போ மாற்ற முடியாது. அப்போ இரு சாரரும் இன்னும் சொல்ல போனால் தன் பெற்ற குழந்தைகளுக்கு தாம் செய்ய வேண்டிய கடமையை செய்வாங்க பெற்றோர்கள். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இந்த குழந்தைகள் செய்வாங்க. இது ஒரு பக்கம். அதற்கு அடுத்தது அந்நிய செலாவணிகள்லாம் எப்படி இருக்கும்? வலுவான நிலையில் இருக்கும். பெரிய நான் வந்து உதாரணத்துக்கு நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், நான் ஒரு பட்ட க கணக்காளராக இருக்கேன், நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கேன், இவங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்குமா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வாக்குஸ்தானாதி ரெண்டாம் வீட்டுக்கு வார்த்தையாக சொல்லக்கூடிய அத்தனை கிரகங்களும் சாதகமான நிலையில் இருக்குது. இப்போ அவங்களுக்கெல்லாம் நல்ல நிலையில் இருக்கும். விவசாயம் பண்ணுற சார் எனக்கு விவசாயம் எப்படி இருக்கும்? ரொம்ப பிரமாதமாக இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டிய கிரகம் தான் பகவான் செவ்வாய். செவ்வாய் வலுவான நிலையில் உச்சன் பெறார். மார்ச் மார்ச் இயல்பாக மார்ச் மாதத்தில் அறுவடையெல்லாம் முடிஞ்சிருக்கும். அறுவடை முடிஞ்சு கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அறுவடை முடிஞ்சிருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் கூட இது மானாவாரி பயிர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் நம்ம ஆடிப்பட்டம் தேடி விதை ஆடி மாதம் முடிஞ்சு நம்ம தை மாதத்தில் அறுவடையெல்லாம் முடிச்சிருவாங்க. ஏறத்தாழ அந்த ஆறு மாத காலங்கள் விவசாயத்துக்கு உகந்த மாதமாக இருக்கிறது. மானாவாரி பயிர்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும்தான் அந்த மார்ச் ஏப்ரல் மேலே பண்ணுவாங்க. அதில் வந்து மேட்டுக்காடில் இருக்கக்கூடிய பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த பலனை மார்ச் மாதம் தர்றதுக்கு செவ்வாய் அனுகூலமான இருக்கிறார். ஆனால் அந்த விலைவாசி மட்டும்தான் த க தாறுமாறாக கட்டுப்படாத அளவுக்கு விலை உயர வாய்ப்புகள் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, உதாரணத்துக்கு செவ்வாய் உச்சஸ்தானம் வரும்போது இந்த பருப்பு விலைகள்லாம் அதிகமாகும். செவ்வாய் வந்து மாறி வரும்பொழுது பருப்பு விலைகள்லாம் குறையும். அதெல்லாம் வந்து ஏப்ரல் மேக்கு பிறகு மே மாதம் வரை குறையிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். விலைவாசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா கிரகங்களும் அனுகூலம் இல்லாததுனால எல்லா விலைவாசிகளும் ஏற்றமாகவே இருக்கும். அது அப் டு மே வரல இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு தான் நம்ம ஜூன் மாதத்துலேருந்து தான் ஓரளவுக்கு நம்ம அந்த விலைவாசிங்கிறது குறைபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் இது யதார்த்தமான உண்மைகள். இந்த மாதிரி நாம் பலன்களை பார்க்கும் பொழுது நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் அப்படின்னு சொல்லக்கூடிய குறி குறி குறைந்தபட்ச நம்மளால் எவ்வளோ தூரம் நம்ம சிக்கனமாக இருக்க முடியுங்கிறத பார்த்து வருமானத்துக்கு தகுந்த செலவுகள் செய்யக்கூடியவர்களுக்கு சாதகமான ஒரு பலனை அமைஞ்சிரும். இதுதான் உண்மை. அப்போ பொருளாதாரம் சரளமாக இருந்தாலும் கூட நம்ம அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் அவசியமாக இருக்குது. அந்த திட்டமிடல் செய்யும் பொழுது நமக்கு இருக்கிற மனமகிழ்ச்சி அதிகமாகும் அப்படிங்கிறத முதல்ல மனசில் நிறுத்தி, அப்போ அது இது வந்து நோ கெயின் நோ லாஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையில் நல்ல கெயின், அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்க. வாழ்க்கையில் நம்ம பெரிய வளர்ச்சியை நோக்கி போகிறோம். அந்த வளர்ச்சி நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கிய குறைபாடுகள்ங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியங்களுக்கு எந்த விதத்திலும் மாற்றம் வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறவங்களுக்கு நியாயமாக அவங்களுக்கு சனி தசை நடக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற. சனி தசை நடக்கக்கூடிய மிருகசீரிட நண்பர்கள் நிறைய ரிஷபராசியில் இருக்காங்க. அவங்க நாற்பது நாற்பத்தஞ்சு வயசை தாண்டக்கூடியவர்களுக்கு சனி தசை வரும். சனி தசை வரும்போது உங்களுக்கு ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய முடி வீடு கட்டலாமா, அந்த வீடு கட்டுறதை நம்ம வந்து நமக்கு நிலைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள், உடல் ஆரோக்கியங்கள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம கவனமாக மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் ரிஷபராசியில் இருக்கிறவங்க சனி தசை நடந்தால் கவனமாக பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஜனஜாதகத்தை செக் பண்ணிங்கன்னா அதுக்கான தீர்வு கொடுக்கப்படும். எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த பன்னிரெண்டு ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்து அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு மாத ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் வந்து இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை ஆதியந்தம் டிவி நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் எவ் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையை நாம் செய்வோம், செய் செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.